மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வளர்ச்சிக்காகவும் வெற்றிக்காகவும் ஏங்கிக் கொண்டு தேடிக்கொண்டிருக்கின்ற நமக்கு இன்று ஒரு எச்சரிக்கையை புனித ஜான் கிறிசோஸ்டம் என்பவர் அளிக்கின்றார். அவர் இப்படி சொல்லுகிறார் பாருங்கள். As a moth gnaws a garment, so does envy consume a man. அதாவது அந்துப்பூச்சி ஆடையை அரித்து விடுவது போல பொறாமை மனிதனை அழித்து விடுகிறது. நண்பர்களே, நம்ம எல்லாருக்கும் தெரியும், கண்ணுக்கு கூட தெரியாத அளவுக்கு மிக சிறிய அந்த அந்துப்பூச்சி ஒரு ஆடையிலே நீண்ட நாட்கள் இருக்கும்போது அந்த ஆடையை அது அரித்து விட செய்து அந்த ஆடையை நாம் பயன்படுத்த முடியாமல் போகின்றது. அதே போலதான் ஒரு மனிதனுடைய வாழ்விலே இருக்கின்ற அந்த பொறாமை அவனை முழுவதுமாக அழித்து விடுகிறது. பொறாமை கொண்டிருக்கின்ற ஒரு மனிதன் தான் மகிழ்ச்சியாக இருக்க மாட்டான், மற்றவர்களையும் மகிழ்ச்சியாக இருக்க விட மாட்டான். பொறாமை கொண்ட ஒரு மனிதன் தான் வளர்ச்சி அடைய மாட்டான், அடுத்தவர்கள் வளர்வதையும் அவன் ஆனால் சகித்து கொள்ள முடியாது, அவன் அதை அழிப்பதற்கு முயற்சி செய்வான். அதனால்தான் இந்த புனிதர் அழகாக இப்படி சொல்லுகிறார், அந்த பூச்சி ஆடையை அரித்து விடுவது போல பொறாமை மனிதனை அரித்து விடுகிறது. பொறாமை என்பது எதனால் வருகிறது? அடுத்தவர்களுடைய நன்மையை பற்றிய நமது ஒரு வகையான கோபமும் நமது ஒரு வகையான வெட்கமும். என்னை விட அவர்கள் வளர்ந்து விட்டார்களே, இவர்கள் நன்றாக செய்கிறார்களே என்ற ஒரு வகையான ஒரு தாழ்வு மனப்பான்மையோடு கூடிய ஒரு கோபம். நண்பர்களே, பொறாமையை அழிப்போம். பொறாமையை அழித்துவிட்டு அதற்கு பதிலாக பிறரன்பை நாம் வளர்த்தோம் என்றால் நம் வாழ்விலே அழிவு இருக்காது, கட்டாயமாக வெற்றி மிஞ்சும். எனவே புனித ஜான் கிறிசோஸ்டம் சொல்வது போல, அந்து பூச்சி ஆடையை அழித்து விடுவது போல பொறாமை மனிதனை அழித்து விடுகிறது என்பதை உணர்ந்து பொறாமை இல்லாதவர்களாக வாழ முயற்சி செய்வோமா? உங்கள் அனை